நமது குடும்பம் அது. எனவே நாம் ஒருவர் ஒருவர் தேற்றிக் கொள்வோம், ஆறுதல் படுவோம், பெரியாரின் கொள்கைகளை வென்றெடுக்க அவர் வழியை பின்பற்றுவோம். வணக்கம்.
அடுத்தபடியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இரங்கல் உரையாற்றுவார்.
சுயமரியாதை வானில் சுடரொளி வீசிய விண்மீன் ஒன்று வீழ்ந்து விட்டது. தாம்பரம் என்று சொன்னால் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக திராவிடர் கழகத்தின் செயல் வீரராக, அதே நேரத்தில் தன்னுடைய குடும்ப பணியான வணிகத்திலும் கவனம் செலுத்தி வாழ்ந்து மறைந்த ஒரு தோழரின் நினைவை போற்றுகிற நிகழ்வாக இந்த நிகழ்வை பார்த்தேன். அறிவுவளம் பொதுமை நலம் பெற வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட பல்வேறு முயற்சிகளிலே முன்னணியிலே நின்ற தோழர். இங்க பேசும்போது நாட்காட்டியை பத்தி சொன்னாங்க. நான் ஒரு மார்க்சிய தொண்டன். ஆனா இந்த நான் எப்பொழுது வந்து சந்தித்தாலும் ஒரு 4-5 குறிப்பேடுகளை என்னிடம் கொடுப்பார். அதற்கு காரணம் என்ன சொல்லுவாரு? குறிப்பே எடுப்பதில்லை, எதையும் குறித்துக் கொள்வதில்லை, வாழ்க்கையினுடைய லட்சியத்தையும் புரிந்து கொண்டு வாழ்வதில்லை. இதையெல்லாம் மாற்ற வேண்டுமானால் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம் என்று எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டிய பெரியாரின் பெரும் தொண்டர் இன்றைக்கு நம்மிடையே இல்லை. இருந்த போதும் அவர் காட்டிய பாதையிலே குடும்பத்தையும் முன்னுக்கு கொண்டு வந்து தான் சார்ந்த இயக்கத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் தொடர்ந்து பாடுபட்ட தோழர் ரத்தினசாமி ஐயா அவர்கள். அவர் பணிமூப்பு எய்தியதற்கு பின்னாடி இன்றைக்கு நாம் பல்வேறு நிலைகளிலே அவர் இல்லத்திலே ஓய்வெடுத்த காலங்களிலே கூட வந்து பார்த்திருக்கிறேன். பார்த்த போதும் உற்சாகத்தோடு பேசி இயக்க நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்லுங்கள் என்று அறிவுரை வழங்கிய ஆசானாக எங்களுக்கெல்லாம் திகழ்ந்த ஐயா ரத்தினசாமி அவர்களின் பணியை பின்தொடர்வோம், அவருக்கு வீர வணக்கம் செலுத்துவோம் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
திராவிட இயக்க தமிழர் பேரவையின் இளங்கோ அவர்கள் இப்பொழுது இரங்கல் உரை.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்க முதல் முதல்ல என்ன மேடை ஏற்றினவர் ஐயா தான். முதல் மேடை நான் வந்து கூட்டு விஜால எனக்கு ஏறி பேசு அப்படின்னு சொல்லி ஒரு தைரியத்தை கொடுத்துட்டாரு.
ஐயாவோட ரொம்ப காலம் நான் வந்து பயணிச்சிருக்கேன். ஒவ்வொரு அசைவையும் வந்து அவர்கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம். எப்படி வந்து பொதுமக்களோட பழகுறது, ஜனங்களோட எப்படி பழகுறதுன்றத வந்து அவர்கிட்ட கத்துக்கலாம். எங்க பேரவையுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையுடைய தலைவர் ஐயா சுபவீ அவர்கள் செய்தியை கேள்விப்பட்ட உடனே எங்களுக்கு தகவல் கொடுத்து உடனடியா போய் நம்முடைய பேரவையின் சார்பா கலந்துக்கங்க, வீர வணக்கத்தை செலுத்துங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொன்னாரு. எங்க ஐயா சுபவீ அவர்களோட ரொம்ப நெருங்கிய உறவு வைத்திருந்தார் ஐயா ரத்னசாமி ஐயா அவர்கள். ஐயாவுடைய இந்த நேரத்தில் எங்களுடைய தோழர் சிவசாமி அவர்களோட நாங்க எங்கள் பேரவை துணை நிற்கும். தோழர் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
திராவிடர் கழக மாவட்ட செயலாளர் கோ நாத்திகன் அவர்கள் இரங்கல் உரைகள்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா ரத்னசாமி ஐயா அவர்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் பயங்கரமான துயரம், பேசக்கூட முடியல, பயங்கரமான துயரத்தை ஏற்படுத்துகிறது. சரி, சுயமரியாதை பிரச்சாரத்தை நாங்கள் பண்ணியிருக்கோம்.
போல ஐயாவுடைய மகன் அண்ணன் ராமசாமி அவர்கள் எங்க அமைப்புல ஆரம்ப காலத்திலிருந்து மாநில துணைத் தலைவராக இருக்கிறாங்க. அவருக்கும் எத்தனையோ இன்னல்கள் எத்தனையோ பேர் கொடுத்தோம். எங்களது கொள்கை பிடிப்பில் இருக்கிற ஒரே தலைவர் யாருன்னா ஐயா வெள்ளையன் அவர்கள் தான். அவரோடு தான் இருப்போம் என்று இன்று வரை எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள்.
அதே போன்று மறைந்த ஐயாவுடைய இந்த கொள்கை தான் எங்களுடைய கொள்கையும். கிட்டத்தட்ட இந்த திராவிடத்தை தழுவிதான் எங்களுடைய ஆர்ப்பாட்டம், போராட்டம், எங்களது கொள்கை எல்லாமே இருக்கும். சுதேசி கொள்கையை பின்பற்றணும். கொக்கோ கோலா, பெப்சி இந்த அந்நிய நாட்டு பொருட்களை யாரும் வாங்கக்கூடாது. உள்நாட்டு உற்பத்தியான பொருட்களை வாங்கணும். அதே போன்று இப்ப ஐயா அவர்களை பத்தி சொன்னாங்க, கூட்டம், இந்த கொள்கை பிடிப்பு, இது அத்தனையும் இன்றைய வரைக்கும் நாங்கள் பின்பற்றி கொண்டுதான் இருக்கிறோம். அதே போல ஐயா அவர்கள் இறக்கவில்லை, நம்மளோடு தான் இருக்கின்றார்கள். அவர் விதைக்கப்பட்ட விதைகள் நாம் அனைவரும் அவர்களுடைய கொள்கையை கடைபிடித்து அந்த கொள்கையை நாம் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லி அந்த கொள்கை பிடிப்போடு நாமும் வாழ வேண்டும் நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். ஐயா அவர்கள் நிச்சயமாக மேலே இருக்கக்கூடிய எங்களது சுதேசி நாயகன் எனது தந்தையோடு அவர் இளைப்பாறுவார் என்று அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களுடைய தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பாகவும் எனது தந்தை ஐயா வெள்ளையன் அவர்கள் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு நன்றி.
இந்த நகர் அன்னை இந்திரா நகர் அமைவதற்கு முழு காரணமாக இருந்த ஐயா ரத்னசாமி ஐயா, இந்த பகுதி இந்திரா நகர் பொறுப்பாளர் முரளி அவர்கள் இப்பொழுது இரங்கல் உரையாடுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் இதில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது எங்களுக்கு மிகுந்த மனவேதனை அளிக்கின்றது. ஏறத்தாழ 1991 இந்த நகரின் தலைவராக பணியாற்றியவர். அவரோடு 20 ஆண்டு காலம் இந்த நகரின் செயலாளராக நான் பணியாற்றியிருக்கின்றேன். ஒரு தந்தை மகன் உறவு போல என்னிடத்தில் அன்பாக பழகக்கூடியவர். இன்னும் சொல்ல போனால் எங்கள் அவரெல்லாம் நாங்கள் செல்லமாக புலிமார்க் என்றுதான் அழைப்போம். அப்படி அவர் கொள்கையும் அவர் இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய கொள்கையாக இருந்தாலும், நாங்கள் எல்லாம் ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு இருந்தாலும் சிறிதளவும் எங்களுக்குள்ள மனவேதனை வந்து மன கசப்பு வந்தது கிடையாது. அரவணைக்கும் நேரத்தில் அரவணைப்பார், கண்டிக்கின்ற நேரத்தில் கண்டிப்பார். இந்த நகர வளர்ச்சிக்காக அவர் செய்த பணிகளை நாங்கள் நினைத்து பார்த்து சொன்னால் சொல்லி மாளாது. ஏறத்தாழ 40 ஆண்டு காலமாக இந்த நகரிலே இருக்கின்றவர்களுக்கு பட்டா பெற வேண்டும் என்று நாங்கள் எடுத்த முயற்சியிலே என்னோடு கலெக்டர் ஆபீஸ், எங்கள் நிர்வாகிகள் கலெக்டர் ஆபீஸில் இருந்து அத்தனை பேரையும் சந்திப்பார். எங்கு சென்றாலும் அவர் போட்டுக்கின்ற அந்த கருப்பு சட்டைக்கு உள்ள மதிப்பு தனியாக தெரியும். கருப்பு சட்டைக்காரர் உள்ள அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாரோடையும் இனிமையா பழகுவாரு. ஏறத்தாழ பாதி பேருக்கு பட்டாவும் அவருடைய கனவு பட்டா வாங்கி கொடுக்கணும் தான். 40 பேருக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கு.
அதற்காக அவர் எடுத்த முயற்சிகள், எங்களோடு அவர் தோளோடு தோள் நின்று ஆற்றிய பணிகள் எல்லாம் பார்க்கின்ற போது நிச்சயமாக இன்று அவரை நாங்கள் வாழ்ந்து அவரை வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு நல்ல குடும்ப தலைவராக, ஒரு இயக்கத்தின் மாவட்ட தலைவராக, நல்ல குழந்தைகளுக்கு அப்பாவாக என்று தனது கடமைகளை அனைத்தையும் சரிவர செய்திருக்கின்றார். பிள்ளைகளோடு அன்பாக இருப்பதாகட்டும், கண்டிப்பாகட்டும், எதுவாக இருந்தாலும் அவர் வெளிப்படையாக பேசக்கூடியவர், வெகுளியாக பேசக்கூடியவர், மனதில் பட்டதை பட்டென்று சொல்லக்கூடியவர் என்று இருந்தாலும் நியாயம் எங்கே இருக்கின்றதோ அதை பக்கம் நிற்கக்கூடியவர், நியாயத்தை பேசக்கூடியவர். இந்த நகரிலே எந்த பிரச்சனை வந்தாலும் எது நியாயமோ அதற்காக அவர் கடைசி வரை போராடி இருந்தார். அவர் மறைந்திருந்தாலும் என்றும் எங்களோடே இருப்பார். அவரை பிரிந்து வாழும் அவர் குடும்பத்திற்கும் அவர் இயக்க தோழர்களுக்கும் நான் சார்ந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிட்லப்பாக்கம் பகுதியின் சார்பாகவும் இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அதே போல் இதே நகரை சேர்ந்த எப்பொழுது அன்பழகன் அன்பழகன் என்று சொல்லக்கூடிய அவர் வாயால் சொல்லக்கூடிய நண்பர் அன்பழகன் அவர்கள் இரங்கல் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னால் அந்த இழப்பை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் அவரை நினைவு கூற வேண்டியது என்னுடைய கடமை. 40 ஆண்டு காலம் அவரோடு நான் பயணித்திருக்கிறேன். எங்களை இங்க உருவாக்கி ஒரு பேச்சு திறனை கற்றுக் கொடுத்ததிலிருந்து எங்களோடு தோளோடு தோள் ஒரு தோழர் மட்டுமல்ல, எங்களுடைய குடும்ப தலைவராகவும் அவரை நாங்கள் இந்த நேரத்திலே நினைக்கிறோம். அவர் எங்களை எல்லாம் வழிநடத்திய விதம் என்று சொன்னால், நான் ஒரு தொழிற்சங்கத்தினுடைய தலைவராக இருந்தேன். என்னுடைய போராட்ட காலம் 2000 மிகப்பெரிய போராட்டம் நான் நடத்திய பொழுது எனக்கு உறுதுணை மட்டுமல்ல, என்னை பாதுகாத்தவரும் அவர்தான். அந்த அளவுக்கு அவர் எந்த வேலையில் எடுத்துக்கொண்டாலும் ஒரு தீவிரமான தன்னுடைய பற்றாக தன்னுடைய கழக பிடிப்பிலே அவரை மாறி நான் இதுவரை ஒரு கழக தோழரை பார்த்ததே இல்லை. நான் பழகிய வகையிலே அவர் பயணித்த, நான் அவரோடு பயணித்த வகையிலே சொல்லுகிறேன். அவர் நாங்கள் கூட்டம் நடத்த அவர் கூடவே பயணித்திருக்கிறோம். ஒவ்வொரு கடையாக சென்று நாங்கள் வந்து காசு கேட்போம். அதாவது அவரோடு சென்று நன்கொடை கேட்போம். கடைக்காரர் சொல்லுவாங்க, என்ன திட்டத்துக்கு எங்கிட்டயே காசு கேட்கிறேன்னு கேட்பாங்க. அந்த ஏச்சு பேச்செல்லாம் அவர் வாங்கி கொண்டு இந்த இயக்கத்திற்கும் இந்த மக்களுக்கும் அவர் ஆற்றிய பணி இருக்கிறது என்று சொன்னால் என்னால் நிச்சயமாக மறக்கவே முடியாது. அவரோடு பயணித்த ஒரு சிலர் இன்னும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தெரியும் அவர் தொண்டு எப்படிப்பட்ட ஒரு தூய்மையான தொண்டு என்பதை உளமாற நாங்கள் அறிவோம். அவர் எங்களுக்கு விட்டு சென்றிருக்கிற பணியை நாங்களும் இந்த குடும்பத்தாரோடு சேர்ந்து தொடருவோம். இந்த நகரை உருவாக்கியதிலிருந்து இன்று வரை ஒரு இம்மி அளவு கூட அவர் எங்களை விட்டு விலகியது கிடையாது. எந்த நேரத்திலே அழைத்தாலும் உடனடியாக களத்துக்கு வந்து எங்களுக்கு பாதுகாப்பும் எங்களுக்கு பேராதரவும் எங்களுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்திருக்கிறார் என்று சொன்னால் அது அவர் தவிர வேற யாரும் கட்டியிருந்தோம். எல்லோருமே இங்க குடிசை வீடுதான், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. எல்லோரும் குடிசை வீட்டுல குடியிருந்தோம். அப்ப ஐயாவை அழைச்சிட்டு வந்தாங்க. அவர் குடிசை, எங்களுடைய நலச்சங்கமும் ஒரு குடிசையில தான் இருந்தது. அந்த குடிசை வீட்டுக்குள்ள ஐயாவை அழைச்சிட்டு வந்து அப்ப சொன்ன சொல்லுதான் அவர் சொன்னாரு, இந்த இடத்தை உங்களுக்கு பாதுகாத்து தருவதில் நானும் என்னுடைய பங்களிப்பை தருவேன் என்று ஆசிரியர் ஐயா அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு ஐயா காதலர் சொன்ன ஐயா நீங்க அன்னைக்கு சொன்னதை இது நாள் வரல அவர் ஐயா கடைபிடிச்சு இன்னைக்கு எங்களை எல்லாரும் இந்த இடத்துல ஒரு ஆளாக்கி எங்களை இங்க அமர வச்சிருக்காரு ஐயா. அவருடைய தொண்டை நாங்க என்னைக்கும் செய்துகிட்டே இருப்போம். அவர் எப்படி எங்களை ஆளாக்குனாரோ அதுல இம்மி அளவும் நாங்க எங்களை எந்த விதத்திலையும் மாத்திக்க மாட்டோம். அதே தொண்டு செய்வோம். தம்பி முரளி சொன்னது போல ஆன்மீகத்துல இங்க உள்ளவங்க பற்றுதலா இருந்தா கூட ஐயாவுடைய கொள்கையை எந்த நாளையும் நாங்க மறக்க மாட்டோம். ஏன்னா அவருடைய கொள்கை மட்டும் இல்ல, அவர் வளர்ந்த விதம், அவர் சென்னைக்கு வந்ததுல இருந்து திருவிக்கா நகர்ல ஆரம்ப காலத்துல இருந்ததுல இருந்து எனக்கு தெரியும். அந்த இந்திரா நகருக்கு வந்ததுல இருந்து இன்னும் நெருக்கமா அவரை தெரியும். அப்படிப்பட்ட ஒரு ஐயாவை நாங்க இந்த நேரத்துல இழந்திருக்கோம். உங்க எல்லாருடைய சார்பாக அந்த குடும்பத்தாரோட நாங்களும் சேர்ந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். நான் சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்றும் ஐயா அவர்களுக்கு அந்த குடும்பத்தாருக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அறிவிப்பு, அந்த ரோட்ல வண்டி வாகனங்கள் அதிகமா நிற்கிறது, அதை ஓரம் கட்டி விடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். காரு. அடுத்தபடியாக ஐயாவால் உருவாக்கப்பட்ட கரைமாநகரை சேர்ந்த பரந்தாமன் அவர்கள் இரங்கல் உரை.
தோழர்களுக்கு வணக்கம். மண்ணாயிருந்த என்னை மனிதனாக்கிய மகத்தான தலைவர் தான் என்னுடைய ஐயா லட்சுமிசாமி அவர்கள். சாப்பிட்றது கூட வழி இருக்காது எங்களுக்கு. எங்களை கார்ல கூட்டிட்டு போயிட்டு கொள்கை உரத்தோடு வளர்த்தெடுத்த
எங்களுடைய குடும்ப தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்கள் இறந்து விட்டார் என்று செய்தி கேட்டவுடன் கை காலெல்லாம் இன்னமும் எனக்கு நடுங்கலை. நான் அப்படியே நிற்க முடியல என்னால. எவ்வளவு பேர் வந்தாலும் எதிர்த்து நின்று ஆசிரியர் அவர்களுக்காகவும் ஐயா அவர்களுக்காகவும் களத்தில் நின்று போராடியவர்கள் நாங்கள். நான் ஒரு அளவிற்கு தமிழ்நாடு முழுக்க ஏதோ குக்கிராமங்களிலே சென்று பேசி வருகிறேன் என்று சொன்னால் மூல முதற் காரணம் ஐயா அவர்களை தான் சாரும். நான் அப்பனை கூட நான் பார்த்ததில்லை, நான் எங்க அப்பனை பார்த்ததில்லை. நான் அவர் எங்களுக்கு ஐயா தான், அவர் எனக்கு ஐயா. ஆனா இந்த எங்க அப்பனை கூட நான் பார்த்ததில்லை. அப்பா ஒரு வாரத்துக்கு கூட கேட்டதில்லை. அவரு நான் இன்னைக்கு மனுஷனா இருக்கிற பெரியார் பிடிச்ச அம்பேத்கர் எனக்கு ஏற்றாங்க களத்தில் இருக்கிறது. தளபதி சொல்லி திராவிடர் கழகம்னா அது கரைமடகர் கோட்டை. ஆசிரியர்கள் மனசிலாக்கத்துல பேசும்போது ஒரு கல்லு பட்டும் போது ஒரு கண்ணை தான் காட்டினார். அந்த தினத்துல அந்த வீட்டை அதனால தளபதி தளபதி தான் கூடுவார். நான் தளபதியா வரல, உங்களை தூக்கி சுமக்கிற சிப்பாய வந்திருக்கிறேன்.
அடுத்தபடியாக திராவிடர் கழக கிராமப்புற புரட்சியாளர் செயலாளர்.
மறைந்த சுயமரியாதை ஐயா ரத்தினசாமி அவர்களுடைய இறுதி நிகழ்வில் அவருக்கு வீர வணக்கம் தெரிவிக்கக்கூடிய அனைத்து பெருமக்களே, திராவிடர் கழகத்தின் சார்பில் வீர வணக்கம் தெரிவித்து வருகின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா அன்புராஜ் அவர்களே, அவரது இழப்பால் மிகப்பெரிய துன்பத்தை துயரை அடைந்திருக்கக்கூடிய அவரது குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் தோழர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். எனக்கு முன்னே இங்கே உரையாற்றிய பெருமக்கள் அனைவரும் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு தன்னுடைய தாங்கொணா துயரத்தை வெளிக்காட்டி இருக்கிறார்கள். திராவிடர் இயக்கத்தினுடைய நூற்றாண்டில் ஒரு மிகப்பெரிய ஆலமரம் சாய்ந்து விட்டது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சான்றாக ஐயாவுடைய மறைவு மிகப்பெரிய சுமையாக இருக்கிறது. கழகத்தினுடைய தலைவர் அவர்களும் அனைத்து கழக பொறுப்பாளர்களும் மிகப்பெரிய அளவிற்கு நடைமுறை செய்யக்கூடிய ஒரு பேரிழப்பு. அவர் திராவிடர் கழகத்தில் அஞ்சா நெஞ்சம் படைத்தவராக அவர் ஆற்றிய பணி என்றும் இருக்கும்.
மறைந்த சுயமரியாதை சுடரொளி அனைவருக்கும் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மே 17 இயக்க அமைப்பு திருமுருகன் காந்தி அவர்கள்.
தந்தை பெரியாரினுடைய வலிமையான செயல்பாடு என்பது அவர்கள் போன்ற எண்ணற்ற இளம் திராவிட கருத்தியல் இந்த மண்ணுக்கு தொண்டாற்றுவதற்கான ஒரு பயிற்சியை வழங்கி சென்ற இந்த ஆலமரங்கள் இந்த மண்ணை இன்றைக்கும் காத்து நிற்கின்றன. ஐயா ரத்னசாமியுடைய அனைவரும் இந்த மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் அயராது தொண்டாற்றக்கூடிய ஒரு வீரர்கள். மட்டுமல்லாமல் குடும்பத்தினரையும் தன்னை சுற்றுகின்ற அனைவரையும் ஒரு கொள்கை மறவர்களாக மாற்றுகின்ற ஒரு பெரும் பணியை செய்யக்கூடியது. அதனால்தான் இன்றும் நாம் கர்வத்துடன் சொல்லுகிறோம், இது பெரியார் மண் என்று. அப்படியான ஒரு பண்பாட்டை, அரசியல் பண்பாட்டை, சமூக நீதி பண்பாட்டை இந்த மண்ணிலே விதைத்து அதை வளர்த்தெடுத்து அதற்கு அடுத்தடுத்த தலைமுறைகளை அரசியல்படுத்தி இன்றைக்கு பல்வேறு தளங்களிலே பணி செய்யக்கூடிய செல்வங்களை எல்லாம் உருவாக்கி கொடுத்திருக்கிறார் ஐயா ரத்னசாமி. இங்கே பேசக்கூடிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர், கட்சிகளை சார்ந்தவர் அனைவருமே ஐயா அவர்களை, அவரது தொண்டை நினைவு கூறுகிறார் என்றால் கட்சி எல்லை கடந்து, இயக்க எல்லை கடந்து இந்த மக்களுக்கு ஒரு மாபெரும் தூணாக, ஆலமரமாக விரிந்து நின்ற ஐயா அவர்களுடைய இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமாகவும் வழிகாட்டியாகவும் அமைந்திருக்கிறது. அந்த வகையில ஐயா ரத்னசாமி அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய மே 17 இயக்கத்தின் சார்பாக வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் வடிவழகி அவர்கள் இரங்கல் உரையாற்ற.
முதுபெரும் பெரியார் பெரியார் தொண்டர் ஐயா ரத்னசாமி அவர்களுடைய இறப்பு இன்றைக்கு காலை திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் இரங்கலில் தெரிவித்திருப்பதை போல இது அவரது குடும்பத்திற்கு மட்டுமல்ல இயக்கத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பேரிழப்பு. பெரியாரிய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டார்கள், தனி மனித வாழ்விலும் வெற்றி மட்டுமே பெறுவார்கள் என்பதற்கு வாழும் இலக்கணமாக வாழ்ந்து மறைந்தவர் ஐயா ரத்தினசாமி அவர்கள். அவருடைய தனி மனித வாழ்க்கையில் அவருடைய கொள்கையை முதன்மைப்படுத்தியவர். தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவருடைய தலைமையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிறகும் இந்த குடும்பம் இயக்கத்தில் இயங்கக்கூடிய அளவிற்கு கொள்கை வாரிசை ஏற்படுத்தியவர். எங்களை போன்ற இளைஞர்களுக்கு ஐயாவினுடைய வாழ்க்கை என்பது ஒரு வாழ்வியல் பாடமாக அமையும். அவரை மறைந்து வாழக்கூடிய குடும்பத்தினருக்கு கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் தெரிவித்த இரங்கலை தெரிவித்து வீர வணக்கம் செலுத்துகிறோம். நன்றி.
மாவட்ட காப்பாளர் ஐயா ஆர் டி வீரபத்ரன் அவர்கள் இரங்கல் உரை.
இரங்கல் நிகழ்ச்சியை இவ்வளவு விரைவாக அமையும் என்று எதிர்பார்க்கவில்லை. தாம்பரம் மாவட்டத்தினுடைய முதல் முதலாக காஞ்சிபுரத்திலே இருந்து முதல் முதலிலே ஒரு பகுதியை பிரித்து படப்பை, போரூர், கேளம்பாக்கம், கோவளம் உள்ளிட்ட தென் சென்னை உட்பட இந்த மாவட்டத்தை நான் அவர் தலைவராகவும் நான் மாவட்ட செயலாளராகவும் இருந்து 25 ஆண்டு காலம் இந்த தாம்பரம் மாவட்டத்தில் கோவளத்திலிருந்து இந்த பகுதி அத்தனை இடங்களிலும் நானும் அவரும் ஒரு ட்ரே சைக்கிளிலே மைக்கை வச்சுக்கிட்டு பேட்டரியை வச்சுக்கிட்டு இங்க ஒரு மணி நேரம் பண்ணுவோம், அடுத்து ஒரு மணி நேரம் இன்னொரு இடத்துல பண்ணுவோம். இப்படியே அனகாபுத்தூர்ல இருந்து குன்றத்தூர்ல இருந்து இந்த பக்கம் ஒரே நாள்ல 16 நிகழ்ச்சி கூட பண்ணியிருக்கோம் நானும் அவரும். இதுக்குள்ள எனக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க போனாலும் ஒரு கடையை பிடிக்க அந்த கடையில இருந்து எனக்கு மின்சாரத்தை எடுத்துக்குவோம். அதுதான் எந்த இடத்துலயும் நாங்க கையில பேட்டரி வச்சிருக்கோம். ஆனா எல்லா கடைகள்லயும் நாங்க போய் எடுத்துருவோம். அப்ப முதல்ல பார்த்தோம்னா ஒரு 1000 ரூபாய்க்குள்ளதான் எங்களுக்கு செலவு. ஒரு ஒரு அந்த கிரே சைக்கிள்காருக்கு பேட்டரி கொண்டாருனாக்கி 300 ரூபாய் கொடுப்போம். இதுதான் இந்த மாதிரி என் கூட இருந்த காலம் அவர் மாவட்ட தலைவராகவும் நான் மாவட்ட செயலராக பணியாற்றி எனக்கு சில விபத்துக்கள் வந்தது. அப்படி கூட என்னோட உடனிருந்தவர். அந்த வகையிலே அவரை நான் என்னாலும் என்னுடைய உள்ளத்திலே வரைந்திருக்கிறவன். இந்த இரங்கல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அனைவர் குடும்பத்தாருக்கு என்னுடைய இரங்கலை தெரிவித்து
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக கொள்கை அணி செயலாளர் அண்ணன் வந்தியத்தேவன் அவர்கள்.